அமெரிக்காவை கவுண்டர் பண்றதுக்காக இந்தியாவும் ரஷ்யாவும் கைகோர்க்கிறது. ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவுக்கு வரப்போகிறார் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval அவர்கள். இந்தியா china இடையில கல்வான் கிளாஷ்க்கு அப்புறமா முதல் முறையாக பிரதமர் modi அவர்கள் china வுக்கு ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங்க்கு போக போறார் என்பது உறுதியாகிவிட்டது. பிரேசிலோட பிரசிடென்ட்டும் பிரதமர் modi யும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேல தொலைபேசியில பேசியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பிரிக்ஸ் கூட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அறிவித்த டாரிஃப் மூலமாக அதிகமாக பாதிக்கப்பட போவது அமெரிக்கர்கள் தான் என்று ஒரு ஆய்வு வெளியாகி இருக்கு. அதை தவிர ட்ரம்ப் இன்னைக்கு இன்னொரு பாம்பு ஷெல்ல போட்டிருக்காரு, இன்னொரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு முக்கியமான தகவலையும் சொல்லியிருக்காரு. அது என்ன தகவல் அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நேத்துக்கு ஒரு போல்டான ஸ்பீச்சை modi அவர்கள் கொடுத்திருந்தாரு. அது என்னன்னா, நான் தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய விலை கொடுக்க நேரிடும், எங்க மேல அவ்வளவு பிரஷர் இருக்கு, அது எல்லாத்தையும் மீறியும் இந்திய தேசத்தினுடைய விவசாயிகள், மீனவர்கள் இவங்களுடைய நலன் தான் எங்களுக்கு முக்கியம், அதனால எப்பேற்பட்ட பிரஷரையும் நாங்கள் எதிர்த்து நிற்போம் என்ற ஒரு ஸ்பீச்சை modi கொடுத்திருந்தாரா?
और मैं जानता हूं व्यक्तिगत रूप से मुझे बहुत बड़ी कीमत चुकानी पड़ेगी, लेकिन मैं इसके लिए तैयार हूं। मेरे देश के किसानों के लिए, मेरे देश के मछुआरों के लिए, मेरे देश के पशुपालकों के लिए आज भारत तैयार है।
இது ட்ரம்ப் அவர்களை மிகவும் பாதிச்சிருச்சு என்று நினைக்கிறேன். ஏன்னா ட்ரம்ப் வந்து இன்னைக்கு இன்னொரு பிரஸ் மீட்ல என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறாங்க, இந்தியாவோட நெகோசியேஷன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா, ட்ரேட் நெகோசியேஷன்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இந்த இஷ்யூ எல்லாம் முடிகிற வரைக்கும் ஒரு நெகோசியேஷன் கிடையாது என்று பதிலளிச்சிருக்காரு.
Um, just to follow up on the India uh, tariffs, uh, do you expect increased trade negotiations, you know, uh, since you've announced the fifty percent tariff?
No, not until we get it resolved.
ட்ரம்போட இந்த வரி விதிப்புனால யார் அதிகமாக பாதிக்கப்பட போறா என்று பார்த்தோம்னா, கண்டிப்பாகவே இந்தியாவை விட ரொம்ப அதிகமாக அமெரிக்கர்கள். காரணம், அமெரிக்கா அவங்க நாட்டுல இம்போர்ட் பண்ற குட்ஸுக்கு அவங்க நாட்டு மக்கள் அதிகமாக வரி செலுத்தி அதை வாங்கணும். அப்போ நிறைய ஆய்வறிக்கைகள் நேற்றுக்கு ஃபுல்லா வெளியாச்சு. அது எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் டாலர் ஒரு குடும்பம் வரி மட்டுமே எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும் இந்த ட்ரம்ப்போட டேரிஃப்னால. நினைச்சு பாருங்க, முன்னாடி கம்மியாக வரி இருந்தது, நான் இந்தியாவோட குட்ஸ் மேல வரிய போடுறேன், அவங்க மேல குட்ஸ் வரிய போடுறேன், இவங்க மேல வரிய போடுறேன்ட்டு அவங்க எந்தெந்த நாடுகளோட நட்புறவோட இருக்காங்களோ, எந்தெந்த நாடுகளை எதிரியாக பார்க்கிறாங்களோ எல்லா நாட்டு பொருட்கள் மீதும் வரிய போட்டு இறக்குமதி வரியை ஏத்துனா அப்போ அதனால பாதிக்கப்பட போவது அதிகமாக அமெரிக்கன் புவர் பீப்புள் தான். அதனால்தான் மகா மகா என்று சொல்லுவாங்க, M A G A, make America great again என்று அந்த ஸ்லோகனோட தான் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். இந்த முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, ட்ரம்ப்போட இந்த டாரிஃப் முடிவுகள், இது மூலமாக மேக் அமெரிக்கா புவர் அகைன், ஏழை நாடாக மீண்டும் அமெரிக்காவை மாற்றி விடுங்கள், இதுதான் ட்ரம்போட ஒரு முயற்சியாக இருக்கிறது என்று அமெரிக்கர்கள் கடுமையாக ட்ரம்பை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. நினைச்சு பாருங்க, குறைந்தபட்சமாக ஒரு குடும்பம் கூடுதலாக இதுவரை கட்டி கொண்டிருந்ததுல இருந்து கூடுதலாக ரெண்டாயிரம் டாலர் வரி மட்டுமே செலுத்தணும் என்றால், அதுவும் அவங்க இம்போர்ட் பண்ணி வாங்கக்கூடிய பொருட்களை செலுத்தணும் என்றால் எவ்வளவு பேர்டன் ஒரு ஆவரேஜ் அமெரிக்கன் ஃபேமிலியில மேல போடுறீங்க என்பதை நினைச்சு பாருங்க. ஆனா ட்ரம்ப் என்ன சொல்றாரு, நேத்துக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, it's midnight already, Billions and billions of dollars இந்த tax money is flowing into America. அமெரிக்காவுக்குள்ள அவ்வளோ மணி ஃப்ளோ ஆகுது அப்படிங்கிறாரு. That means அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு, வெளிநாட்டுக்காரங்க வந்து டாக்ஸ் கட்டி உள்ள அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க பணத்தை அமெரிக்காவுக்குள்ள என்பது கிடையாது. அமெரிக்கா வாழ் மக்கள் தான் டாரிஃப் டாரிஃப் அவங்கள போட்டு வாட்டி வதைக்கக்கூடிய செயல்ல ஈடுபட்டிருக்காரு. இந்த டாக்ஸ் டெரரிசம் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல பார்த்திருக்கீங்கன்னா ninety three point five percent வரைக்கும் இன்கம் டாக்ஸ் இருந்தது என்று நம்ம பார்த்தோம். இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல அவங்களுடைய பாலிசியில என்ன பண்ணியிருந்தாங்க, அதிகபட்சமான இன்கம் ஸ்லாபுக்கு ninety three point five percent வந்து சர்சார்ஜோட சேர்த்து வரி கட்டணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த காலத்துல பத்து லட்சம் ரூபாய் யாராவது வருமானம் ஈட்டுறாங்கன்னா அவங்க ஒன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வரி மட்டுமே செலுத்தணும், மிச்சம் கொஞ்சம் தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. அப்படி டாக்ஸ் டெரரிசம் என்ற வார்த்தையை இந்தியாவில் புழங்க செய்தது காங்கிரஸ், இந்திரா காந்தி என்றால், இப்போது அமெரிக்கர்களை டாக்ஸ் டெரரிசம் மூலமாக வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார் ட்ரம்ப் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது மூலமாக அதிகமாக பாதிக்கப்படுவது அமெரிக்கர்கள் தான். அவங்க ட்ரம்ப் மேல ஒரு மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க. நீங்க மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்னு சொன்னீங்க, ஆனா you are making America poor again. அமெரிக்காவை வலுவாக எதிர்ப்பதற்காக அமெரிக்காவோட லிட்டரலி சொல்ல போனா இது எக்கனாமிக் அந்த டாரிஃப் டெரரிசம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அன்ஃபேர், அன்ஜஸ்டிஃபைடு என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத, சுத்தமா ஃபேரே இல்லாத முடிவுகள் என்று பதிலளிச்சிருப்பாங்க. பிரேசில், இந்தியாவும் பிரேசிலும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் modi அவர்களும் பிரேசில் நாட்டு அதிபரும் போன்ல பேசியிருக்காங்க. ரஷ்யாவில தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை புதின் அவர்கள் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. பொதுவாக பாத்தீங்கன்னா புதின் அவர்கள் பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் அதற்கு கீழே உள்ளவர்களை அவரே ரிசீவ் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்த மாட்டார் என்று ஒரு வழக்கத்தை வச்சிருக்காரு. ஆனா நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை அவர் ரிசீவ் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தினதோடு மட்டும் இல்லாம அவரு அவர் மூலமாகவே நான் இந்தியாவுக்கு வருகிறேன் என்ற செய்தியை உறுதி செய்து விட்டார். இன்னும் டேட்ஸ் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்ட் என்று Ajit Doval பதிவு பண்றாரு.
These relationships, these high-level engagements have contributed very substantially. We are very excited and delighted to learn about the visit of His, His Excellency the President of Russia, President Putin, to India. I think that the dates are almost uh, finalized now. The more important thing is this, that is, these summit meetings have always been the watershed points.
Putin அவர்கள் இந்தியாவுக்கு வரும்போது modi அவர்களும் புதின் அவர்களும் சேர்ந்து china வுக்கு சென்று ஷி ஜின்பிங்கோட பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. அதுவும் பிரிக்ஸ் கூட்டமைப்பை இன்னுமே வலுப்படுத்த போறாங்க என்று பல தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. modi அவர்கள் சொன்னது மாதிரி நம்மளுடைய தேசத்தினுடைய விவசாயிகள், மீனவர்கள், இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நலன் தான் நமக்கு முக்கியமே தவிர எப்பேற்பட்ட ப்ரெஷராக இருந்தாலும் அதை நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். We are one point four billion people and we have our own access என்று மீண்டும் ஒரு முறை வலியுறுத்ததோட ட்ரம்ப் இந்த இடத்துல அவருடைய முக்கியமான ஒரு தந்திரம் இப்போது எக்ஸ்போஸ் ஆகியிருக்கு.
Modi அவர்களை அவர் எதற்காக அமெரிக்காவுக்கு வர சொன்னார் தெரியுமா ஜி செவன் மாநாட்டின் போது? அதற்கு இன்னொரு உதாரணத்தை கோட் பண்ண விரும்புறேன். ட்ரம்ப்போட ட்வீட் இருந்து நான் அடுத்து படிக்கிறேன் பாருங்க. I look forward to hosting the President of Azerbaijan and the Prime Minister of Armenia at the White House tomorrow for historic peace summit. These two nations have been at war for many years, resulting in the deaths of thousands of people. Many leaders have tried to end the war with no success until now. Thanks to Trump, double quotes, my administration has been engaged with both sides for quite some time. Tomorrow, President and Prime Minister will join me at the White House for an official peace signing ceremony. The United States will also sign bilateral agreements with both the countries to pursue economic opportunities together. I am very proud of these courageous leaders for doing the right thing for the great people of Armenia and Azerbaijan. It will be a historic day for Armenia, Azerbaijan, the United States and the world now. Okay, see you then now. ஓகேப்பா, நாளைக்கு ஒரு ஹிஸ்டாரிக் டே. ஏன்பா நான் தானே அசர்பைஜானுக்கும் அர்மேனியாவுக்கும் நடுவில் பேச்சுவார்த்தை நடத்தி பீஸ் டீல் சைன் பண்ண வச்சிருக்கேன். Thanks to Donald Trump, my administration. ஆக இப்ப என்ன சொல்ல வர, உங்களுக்கு நோபல் பீஸ் பிரைஸ் வேணும் அதானே? ஆசிம் முனீர் வச்சு ரெக்கமெண்ட் பண்ண வச்சீங்க. அந்த ஆசிம் முனீர் அமெரிக்காவுக்கு வந்திருந்த அந்த டைம்ல தான் கனடாவுக்கு வந்த நரேந்திர modi அவர்களும் இப்படி நீங்க அமெரிக்காவுக்கு வந்தீங்கன்னா இவர் ஒரு டிராமா கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருந்திருக்காரு போல. பாருங்க, ஆசிம் முனீரும் இருக்காரு, modi யும் இருக்காரு, ரெண்டு பேரையும் கூட்டி வச்சு நான் தான் பீஸ் நெகோசியேஷன் பண்ணேன், சீஸ் ஃபயருக்கு நான் தான் காரணம் என்று சொல்ல வைப்பதற்காக லிட்டரலி சொல்ல போனா ஒரு ப்ரீ பிளான்டு சதி தான் செய்திருக்காரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அது இப்போ எக்ஸ்போஸ் ஆகியிருக்கு. அர்மேனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் நடுவில் நான் தான் காரணம் பீஸ் வர்றதுக்கு என்று சொன்ன மாதிரியே இந்தியா பாகிஸ்தானுக்கும் சொல்லியிருப்பாரு. முதல்ல கனடாவில இருந்து அமெரிக்காவுக்கு வரமாட்டேன் என்று சொன்ன உடனே ஒரு ஹர்ட், இந்தியாவோட பாராளுமன்றத்திலே நின்னுக்கிட்டு இந்தியா பாகிஸ்தான் இடையில சீஸ்ஃபயருக்கு யாரும் காரணம் இல்லைன்னு சொன்ன உடனே ரெண்டாவது ஹர்ட், தொடர்ச்சியாக புண்படுத்திட்டே இருக்காங்க என்பதற்காக இந்தியா மேல கடுமையாக கோபம் வந்திருக்கும். அதை தவிர இந்தியாவோட குரோத், இந்தியா முன்னெடுத்த டி டாலரைசேஷன் ப்ராசஸ், இந்த பெட்ரோ டாலர் எக்கானமியை கொலாப்ஸ் பண்றதுக்காக இந்தியாவோட அனைத்து நடவடிக்கைகள், பிரிக்ஸ் கூட்டமைப்புல இந்தியா ஒரு வலுவான நாடாக வளர்ந்து கொண்டிருப்பது என்று இந்தியா பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு காம்படிட்டரான ஒரு குளோபல் சூப்பர் பவராக வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அது அமெரிக்காவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. யூகேவோட former treasury minister Jim O'Neill என்பவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. India is the least anti U S member of BRICS. If you impose tariffs on India, the most pro western among them, it might start rethinking its position. இந்த ஒட்டுமொத்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல Brazil, Russia, India, China and South ஆப்பிரிக்கால இருக்கிறதுலே ரொம்ப மினிமலா ஆன்டி அமெரிக்கனா இருக்கக்கூடிய ஒரு நாடு என்றால் அது இந்தியா தான். அப்பேற்பட்ட இந்தியா மேல நீங்க இப்படி அன்ரீசனபிளான டேரிஃப்லாம் போட்டீங்கன்னா it might start rethinking its position. அவங்க ஒருவேளை இனிமே நான் ஏன் இவ்வளவு ஆன்டி அமெரிக்காவை இல்லாம இருக்கணும், நம்மளும் மற்ற பிரிக்ஸ் நாடுகள் மாதிரி பயங்கரமா ஆன்டி அமெரிக்கனா இறங்கிருவோம் என்று அவர்கள் இறங்குனா அது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு தான் இழப்பு என்று யூகேனுடைய ஃபார்மர் ட்ரெஷரி மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஸோ ட்ரம்ப்போட நடவடிக்கைகள் உலகளாவிய அளவில் பல்வேறு நபர்கள், ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ், பொருளாதார நிபுணர்கள் என்று எல்லார்கிட்டேருந்தும் கடுமையான பேக்லாஷை சந்திச்சுட்டு இருக்காரு ட்ரம்ப் அவர்கள். மற்ற நாடுகள் சொல்றாங்க, நாட்டோ நாடுகள் சொல்றாங்க, நட்பு நாடுகள் சொல்றாங்கிறத தாண்டி சொந்த கட்சியிலேயே ட்ரம்ப்புக்கு அவ்வளவு எதிர்ப்பு. ரிப்பப்ளிகன் பார்ட்டிலேயே பாத்தீங்கன்னா ட்ரம்ப்போட இந்த கொள்கை இருக்கு இல்லையா, அதை கிரிட்டிசைஸ் பண்ணி ட்ரம்ப் கூடவே பிரசிடென்ஷியல் ரேஸ்க்காக ரிப்பப்ளிகன் பார்ட்டியில கண்டெஸ்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா, யார் ரிப்பப்ளிகன் பார்ட்டி சார்பாக பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாக நிக்கணும்ட்டு அவங்க சொல்றாங்க, எதற்காக ட்ரம்ப் இந்தியா மேல இப்படி வரி போடுறாருன்னே புரியல, நம்மளே இந்தியாவை வந்து நம்மளுடைய எதிரி ஆக்கிடுவோம் போல, ட்ரம்ப் இது போன்ற செய்வது தவறு என்று சொந்த கட்சியிலேயே ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்குன்னா ட்ரம்ப் அவர்களுக்கு மனநலம் சரியாக இருக்கிறதா, அவருக்கு ஏதாவது நோய் இருக்கா, மனநலம் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கா என்பதை நல்ல மனநல மருத்துவர்கள் பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் டிசார்டர் இல்லைன்னா யாராவது எனக்கு நோபல் பிரைஸ் கொடுங்களேன், I deserve Nobel prize, எனக்கு எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணி நோபல் பிரைஸ் கொடுத்துருங்களேன்னு அவ்வளோ டெஸ்பரேட்டாக இருக்காரு. அட்லீஸ்ட் நோபல் பிரைஸ் கொடுத்தாலாவது ட்ரம்ப் வந்து இயல்பான நிலைக்கு திரும்புறாரா என்று பார்ப்போம். உண்மையிலேயே சுய நினைவோட ஆட்சி செய்யக்கூடிய, தன் தேசம் முக்கியம் என்று எண்ணக்கூடிய ஒரு ஆட்சியாளன் தன்னுடைய நாட்டு மக்களையே இவ்வளவு வரி போட்டு வாட்டி வதைக்க மாட்டான். ஒரு குடும்பத்து மேல மட்டும் ரெண்டாயிரம் டாலருக்கு மேல கடன் சுமை அதிகரிக்கிறது என்றால் அப்பேற்பட்ட ஒரு டிசிஷனை ஒரு ஆட்சியாளர் எடுக்கிறான்னா அவன் எப்படி மென்டலி ஸ்டேபிள் என்று சொல்ல முடியும்? இதை ஏன் இப்படி சொல்றோம்னா, ஏன் மென்டல் செக்அப் பண்ண சொல்லி பரிந்துரைக்கிறோம்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு காமெடி பண்ணியிருக்காரு ட்ரம்ப். திடீர்னு மொட்டை மாடிக்கு போய் வாக்கிங் போறேன் அப்படின்னு போயிருக்காரு. அங்க போய் செய்தியாளர்களை பார்த்து ஏதோ கோமாளித்தனமா ஆக்ஷன்ஸ் காட்டுறாரு, செய்கை காட்டுறாரு. அவர் பேசுறது இவங்களுக்கு கேட்கல, இவர் பேசுறது அவங்களுக்கு கேட்கல, திடீர்னு இப்படி நடக்கிறாரு அப்படி நடக்கிறாரு, குறுக்க நெருக்க நடந்துகிட்டு இருக்காரு. உண்மையிலேயே இவருக்கு என்ன பிரச்சனை என்பதை யாராவது பரிசோதித்தால் மட்டுமே அது உலக நன்மைக்கு வலு சேர்க்கும். இது இந்தியாவை மட்டும் பாதிக்கவில்லை, உலக பொருளாதாரத்தையே இது பாதித்துக் கொண்டிருக்கிறது. இதை கவுண்டர் பண்றதுக்காக இந்தியாவோட டைம் டெஸ்டட் ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ரஷ்யா அண்ட் modi அவர்கள் china வுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலமாக என்ன மாறுகிறது என்று நம்ம பார்க்க வேண்டும். ஸோ பதிவோட இறுதியாக பிரதமர் modi யினுடைய ஸ்டேட்மெண்ட்டை தான் மீண்டும் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன். அது என்னன்னா, இந்தியாவிற்கு தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்கள், விவசாயிகள் அண்ட் என்று தன்னுடைய நாட்டு மக்கள் தான் முக்கியமே தவிர எப்பேற்பட்ட ஒரு ப்ரெஷராக இருந்தாலும் சரி அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய வல்லமை இந்தியாவுக்கு இருக்கு. We will never bow down. Modi அவர்கள் தனிப்பட்ட முறையில பெரிய விலை கொடுக்க நேரிடும் என்று சொன்னாரு. அது என்ன விலை கொடுக்க நேரிட்டாலும் சரி இந்தியாவானது வளைந்து கொடுத்து பணிந்து அடிபணிந்து போக மாட்டோம் என்று கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில ரொம்ப முக்கியமான ஒரு எபிசோடு அது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பெரிய பிரசன்டேஷன், பிபிடி பிரசன்டேஷன் போட்டு எலெக்ஷன் கமிஷன் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. அதுல அவர் சொன்ன பொய் பித்தலாட்டங்களை அடுத்த வீடியோல தோலுரிச்சு காட்ட போறோம். அதனால நம்முடைய சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், வந்தே மாதரம்.